Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இந்த வீடியோவில் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியில் புட் கால் ரேஷியோ எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்க்கெட் காலையில் ஓப்பன் ஆகும் போதே நிஃப்டிலையும் சரி பேங்க் நிஃப்டிலையும் சரி கால் சைடு அதிகமான ரேட்டு உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. புட் சைடு ரொம்ப குறைவான ஓஏ தான் இருந்தது. ஃபைனலாக மார்க்கெட்டு க்ளோஸ் ஆக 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 உங்களுக்கு என்ன ஆச்சுனாக்கா புட் சைடு வந்து ஷார்ட் கவரிங் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கால் சைடு பாருங்கள் அப்படியே தான் இருக்குது. ஆனால் இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி எக்ஸ்பைரி டே இருந்ததுனால இன்றைக்கான ஓஏயும் நெக்ஸ்ட் மந்த் கான்ட்ராக்டுக்கான ஓஏயும் இதில் வந்து மிக்சடாக கலந்து இருக்கிறதுனால இந்த டேட்டாவை நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. அதனால் நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக என்ன டேட்டா வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதில் நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன். பட் இருந்தாலும் ஓஏ ஸ்டாட்டிக்ஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் நம்ம பார்த்துடுவோம். இந்த வீக்கு நெக்ஸ்ட் வீக் ரெண்டுமே பார்த்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் இந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு நிஃப்டி எடுத்து வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ட்ரெண்டிங் ஓஏயில் இந்த கிராஃபை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லேசான ஒரு நேரோவாக தான் உங்களுக்கு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பத்து மணிக்கு உங்களுக்கு கிராஸ் ஆகிருக்கு. Call side highest O I increase ஆகிட்டு நல்லா டாப்பில் போயிருக்கான். புட் சைடும் ஓஏ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பட் ரொம்ப கம்மியான ஓஏ தான் புட் சைடு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதனால தான் மார்க்கெட் வந்து டவுன் சைடு ஃபாலோ ஆகிருக்கு. அதேமாதிரி இந்த ட்ரெண்டிங் ஓஏயில் டேட்டாவாக பார்க்கும்போது பாருங்கள், ஒம்பது பதினஞ்சுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதில் இருந்து பத்து மணி வரைக்கும் நமக்கு என்ன சொல்லுதுன்னா மார்க்கெட்டோட ட்ரெண்ட் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி இந்த டேட்டா அடிப்படையில் நமக்கு சொல்லுது. பாருங்கள், இந்த இடத்துல டேட்டா எல்லாமே கிரீன் கலர்ஸில் வந்திருக்கு. அதுக்கப்புறமா பத்து மூணுக்கு மேலே தான் உங்களுக்கு டேட்டா வந்து சேஞ்சஸ் ஆகிருக்கு. புட் கால் ரேஷியோ அடிப்படையில் டேட்டா வந்து சேஞ்சஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா என்ன சொல்லுதுன்னா மார்க்கெட் வந்து நெகட்டிவ் ட்ரெண்ட் அப்படின்னு நமக்கு சொல்லுது. பாருங்கள், அதுக்கப்புறமா மார்க்கெட் க்ளோஸ் ஆகிற வரைக்குமே டேட்டா அடிப்படையில் நெகட்டிவ் ட்ரெண்ட் அதுதான் சொல்லுது. அதே கண்டென்ட் தான் இந்த கிராஃப்லையும் நம்ம பார்த்தோம். காலையில் பார்க்கும்போது பாருங்கள், புட் சைடு கொஞ்சம் அதிகமான ஓஏ பில்டப் ஆயிருக்கு, கால் சைடு கம்மியான ஓஏ தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பாருங்கள், இந்த கசு நான் நகர்த்தும் போது உங்களுக்கு மேலே டைம் தெரியும். பத்து மணிக்கு கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. பத்து மணிக்கு கால் சைடு ஓஏ ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. புட் சைடு ஓஏ ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. அதனால தான் மார்க்கெட் ஃபாலோ ஆகிறதுக்கு இது ஒரு காரணமாக இருந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்தமாரி டேட்டா அடிப்படையில் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த எக்ஸல் சீட் நான் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மார்க்கெட்டை கற்றுக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ப்ராஃபிட் மார்ட்டில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக தான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.